Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம 5th standard 5ஆம் வகுப்பு 31வது பக்கத்தில் பிளேஸ் வேல்யூ, அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த க்ரோரு, லேக்கு, 10,000, தௌசண்ட்ஸ்லாம் எப்படி அந்த பிளேஸ் வேல்யூ நம்ம எழுதுறது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எழுதிக்கோ. பிளேஸ் வேல்யூ ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிளேஸ் வேல்யூ கொடுத்துருக்காங்க. பிளேஸ் வேல்யூ இப்போ நம்ம எழுதிக்கணும். பிளேஸ் வேல்யூ இப்போ நம்ம எழுதிக்கணும். அடுத்து வந்து க்ரோர். க்ரோருக்கு எத்தனை ஜீரோ லட்சம்னா 7 0. ஒன்று போட்டு எத்தனை ஜீரோ போடணும்? 7 0. 1 போட்டு 1 2 3 4 5 6 7, 7 zeros. க்ரோருக்கு 7 zeros போடணும். இது வந்து க்ரோர். அடுத்தது லேக்ஸை வந்து 10 லேக்ஸு,
உன்னை கூப்பிடுறாங்கம்மா.
10 லேக்ஸை
ஆண்டி கூப்பிடுறாங்க.
வந்து 10 லேக்ஸு 1 லேக்குன்னு எழுதிக்கலாம். 10 லேக், 10 லேக்னா 10 போட்டு 5 0, 1 2 3 4 5, 5 0. 10 லேக். 1 லேக்குக்கு வந்து 1 போட்டு 5 0, 1 2 3 4 5. லேக்குக்கு 1 போட்டு 5 0 போடணும் லேக்குக்கு. அதே மாதிரி எழுது. 10 லட்சத்துக்கு 10 போட்டு 5 பூஜ்ஜியத்தை போடணும். அடுத்தது தௌசண்ட்ஸு. அடுத்து தௌசண்ட்ஸில் 10,000 1000, 10,000 1000. 10,000னா 10 போட்டு எத்தனை ஜீரோ போடணும்? 3 ஜீரோ போடணும். 10 போட்டு எத்தனை ஜீரோ போடணும்? 3 ஜீரோ. தௌசண்டில் 1 போட்டு 3 ஜீரோ போடணும். தௌசண்ட்னா 3 ஜீரோ. லட்சம் எங்க பாரு, தௌசண்ட்னா எத்தனை ஜீரோ? 3 ஜீரோ. லேக்குனா 5 ஜீரோ. க்ரோருனா 7 ஜீரோ. புரியுதா? கணக்கு நம்ம ஞாபகம் வச்சுட்டு தான் போடணும். அடுத்து ones, ones, tens, hundreds. So இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு கணக்கு ஒரு நம்பர் கொடுத்தாங்கன்னா அந்த நம்பரை நாம் first ones, tens, hundreds, thousand, 10,000, lakh, 10 lakh, crore இந்த மாதிரி பிரித்து நம்ம எழுதிக்கணும். 5ஆம் வகுப்புக்கு இந்த மாதிரி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கணக்கு எழுது லட்சணம். இப்போ நம்ம கணக்கு எழுத போகிறோம்.
இப்போ கூப்பிடுறாங்க அந்த ஆண்டி, தங்க ஆண்டி.
23,000 கணக்கு எழுது. 23,000
23,000,
45, 23 lakhs 45,172.
25,000.
இடம் பத்தலை. 172. கணக்கை பார்க்கணும். Ones, tens, hundreds, thousand, 10,000, lakh, 10 lakh. இது அப்படியே நம்ம எழுத வேண்டியதுதான். இப்போ லேக்ஸில் எத்தனை லேக்ஸ் இருக்கு? இப்போ க்ரோர் வந்து இங்கே வரல, அதனால இங்கே ஒரு டேஷ் போடணும். இப்போ நம்ம 10 லேக் பார்க்கணும். லேக்ஸில் ones, tens, hundreds, thousand, 10,000, lakhs வந்து இதான் 23 லேக்ஸ். அப்போ எத்தனை 10 லேக்ஸ் இருக்குது? 2 10 லேக்ஸ் இருக்குது. கணக்கு எழுது. 2 10 லேக்ஸு. அதே மாதிரி 3 1 லேக்கு. 23, 23 10 லேக்கில் 2வும் 3 லேக்கில் 1 லேக்லேயும் போடணும். 3 தூக்கி.
அதே மாதிரி 10,000, 10,000ல் 45 இருக்கா? 10,000 தௌசண்டில் 45 எடுத்து எழுதுறோம். 10,000 தௌசண்டில் என்ன எழுதுறோம்? 45,000 எழுதுறோம். 172வை ஒன்ஸில் 172ன்னு எழுதுனா போதும். புரியுதா? அடுத்த கணக்கு போகலாம். நெக்ஸ்ட் சம் வந்து 84,701. இதான் கணக்கு. 84,701. தௌசண்ட்ஸ் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. தௌசண்ட்ஸ் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 84,701. அப்போது தௌசண்டில் கரெக்டாக இந்த கணக்கு இங்கே வரும். இதில் டேஷ், க்ரோரில் எதுவும் கிடையாது, லேக்ஸில் எதுவும் கிடையாது, அதே மாதிரி இங்கேயும் கிடையாது. அப்போ 84,000, அப்போ 1000 இங்கே இருக்குது. அப்போது 84,701, ஒன்ஸில் 700 ஒன்ஸ்னு எழுதிடும். இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த எந்த தௌசண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா தௌசண்ட்ஸ் எழுதணும், ஒன்ஸ் கொடுத்துருந்தா ஒன்ஸ் எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட் சம் போகலாம். 2,01,074, 2,01,784. இப்போ இங்கே வந்து லேக்ஸில் வந்து 2 லேக்ஸ். லேக் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. லேக்ல வந்து இங்கே டபுள் டிஜிட் கொடுத்துருந்தாங்கன்னா 10 லேக்கு 1 லேக்கில் எழுதணும். இங்கே சிங்கிள் டிஜிட் தான் கொடுத்துருக்காங்க. லட்சணம் இங்கே பாரு, சிங்கிள் டிஜிட் தான் கொடுத்துருக்காங்க. போர்டை பாரு, இங்கே பாரு, போர்டை பாரு, சிங்கிள் டிஜிட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த 2 லேக்கை நம்ம எதில் எழுதணும்? 1 லேக்கில் எழுதணும். எதில் எழுதணும்?
1 lakh.
1 லேக்கில் இந்த 2 லேக் எழுதிட்டு 0 1 வந்து 1000 1000 10,000ல் போட்டுட்டு 784 அப்படியே எழுத வேண்டியதான். அப்போ it is started from lakh. எத்தனை இது? லேக். அப்போ லேக் எங்கே இருக்கு? 1 லேக்கில் தான் எழுதணும். ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த 10 லேக்கில் நம்ம எழுதலாம். இங்கே ஒரே ஒரு நம்பர் தான் லேக்கில் கொடுத்துருக்காங்க. அதனால லேக்கில் வந்து 2 லேக்லேருந்து ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட் கணக்கு போயிடலாம். 9,04,704. அதே மாதிரி தான் இதுவும். லேக் எத்தனை லேக் கொடுத்துருக்காங்க? 9 லேக். அப்போ லேக் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போது இங்கே என்ன பண்ணோம்? 9,04,704, 704 போட்டாச்சு. அடுத்த கணக்கு 2 crore 2 crore 7 lakh 2 crore 7 lakh 91,132. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கணக்க பாருங்க. Ones, tens, hundreds, thousand, 10,000, 91,000, thousand, 10,000, lakh, 10 lakh, அடுத்து க்ரோர். எத்தனை க்ரோர்? அப்போ க்ரோர் நான் எங்கே எழுதியிருக்கேன்? இங்கே எழுதியிருக்கேன். அப்படியே எழுத வேண்டியதான். அப்போ 2 crore 0 10 லேக்கில் எதுவும் கிடையாது. அப்போ 7 lakh 7 lakh 91,000 91,132. Fill up பண்ணுங்க. 132.
புரிஞ்சிச்சா? இந்த கணக்கு முடிஞ்சிச்சு. அடுத்த கணக்கு போகலாம். 10,70,000.
70,000.
அவ்வளோதான், 70,000 தான். மற்ற எல்லாத்துலேயும் 0 0 0, எல்லாத்துலேயும் 0 0 0. அப்போ எத்தனை இருக்குது? Ones, tens, hundreds, thousand, 10,000, lakh, 10 lakh. 10 லேக்கில் டபுள் டிஜிட் வந்திருக்கு. அப்போ இங்கே லேக்கில் டபுள் டிஜிட் வந்திருந்தா நம்ம என்ன பண்ணோம்? அப்படியே அந்த 10 லேக்கை தூக்கி இங்கே எழுத வழிதான். 10,70,000, ones, tens, ஹண்ட்ரட்ஸில் 0 0 0. So இதுதான் கணக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு நம்ம பிளேஸ் வேல்யூ எழுதிட்டு, ஒன்ஸு, டென்ஸு, ஹண்ட்ரட்ஸ் எழுதிட்டு, thousand, 10,000, lakhs, 10 lakhs, crore, அந்த வேல்யூவில் நம்ம அதை டேபிள் காலமில் ஃபில்அப் பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். என்னோட contact number 9176762215. Myself Latha. Call my number or WhatsApp my number either. Thank you friends. Off பண்ணு.